சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு அவசர செய்தியாக உன் துணையை பற்றி உன்னிடம் கூற வந்தேன். இத்தனை காலம் உன்னை விட்டு பிரிந்து இருந்த உறவு உன் துணை நேற்றிலிருந்து காணவில்லை. அவரை காணவில்லை என்று நானும் தேடினேன். ஆனால் உன் துணை இப்பொழுது எங்கு இருக்கிறார் என்று உன்னிடம் சொல்லத்தான் நானும் ஓடோடி வந்தேன். திருந்தி இத்தனை காலமானதால் அவர் என்ன செய்கிறார், எப்படி இருக்கிறார், அவரது மனநிலை எப்படி என்று தெரியாமல் தான் நீயும் குழப்பத்தில் இன்று வாழ்ந்து வருகிறாய். உன் குழப்பங்கள் தீர வேண்டும் என்று நானும் காத்து கொண்டிருக்கிறேன். இதை பதறாமல் தைரியத்தோடு நான் சொல்ல வருவதை கேள். உன் துணை எங்கு சென்றார் என்று தானே யோசித்துக் கொண்டிருக்கிறார். உன் துணை காணவில்லை என்று தானே உன் சாயப்பா நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆம் குழந்தையே, உன் துணையை காணவில்லை தான். ஆனால் எப்படி காணாமல் போனார் என்று சொல்கிறேன் கேள். நேற்று வரை இருந்த உன் துணையை அங்கு இப்பொழுது காணவில்லை. இன்று புதிதாக ஒரு மனிதனை உருவாகி இருக்கிறார் உன் துணைக்குள். அதனால் தான் சொல்கின்றேன், நேற்று உன் துணையை காணவில்லை என்று சொன்னேன். என்ன சாயப்பா சொல்கின்றீர்கள் என்று தானே நீ கேட்கின்றாய். உன் துணையின் மனதில் அதீத அன்பு கொண்டு உன்னை உடனே பார்த்து ஆக வேண்டும் என்ற எண்ணங்கள் மாதிரி வந்து என்ன செய்வது என்று தெரியாமல் தலைக்கால் புரியாமல் வேதனையோடு தவித்து வருகிறார். யாரையாவது உன்னிடம் பேச வைக்கலாமா என்று யோசித்தார். ஆனால் இத்தனை நாட்கள் இடையில் புகுந்து உங்கள் வாழ்க்கையில் விளையாடி விட்டார்கள். இன்னும் யாரையும் நம்ப வேண்டாம் என்று அதையும் கைவிட்டார். இப்பொழுது உன்னை பார்த்து பேச வேண்டும் என்ற ஆவலுடன் என்ன செய்வது என்று தெரியாமல் புதிய மனிதனாக உன் துணை உருவெடுத்து இருக்கிறார். என் அன்பு குழந்தையே, உன்னை பிரிந்து உன் மீது வெறுப்பாக இருந்து உன்னை வாழ்வில் வேண்டாம் என்று உதறி சென்ற உன் துணையை இப்பொழுது அங்கு காணவில்லை. உன் மீது அன்பாகவும் பாசமாகவும் உன்னை பார்த்தே ஆக வேண்டும் என்று, உன்னிடம் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று பதற்றத்துடன் காணும் புதிய மனிதனாகத்தான் உன் துணை இப்பொழுது அங்கு இருக்கிறார். உன் சாயப்பா சொல்வதை புரிந்து கொண்டாயா? உனக்காக உன் வாழ்க்கை அங்கு தயாராகிவிட்டது. கவலையின்றி கண்ணீரின்றி காத்திரு. உன் துணை உன்னை தேடி ஓடோடி வரும் நேரம் வந்துவிட்டது. நான் ஒரு பேச்சுக்காக சொல்லவில்லை.
இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன்னை காண வேண்டும் என்ற பதற்றத்துடன் இருக்கும் உன் துணைக்கு கால்கள் அங்கு நிற்காது. உன்னை தேடித்தான் ஓடி வரச் செய்யும். இனம் இன்னும் ஓர் இரு நாளில் உன்னை தேடி ஓடி வந்து விடுவார். அதனால் தைரியமாக காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.